அழகையும் வாசிகைய போல் வாழணும், வாழ்க்கையில நீங்க நல்ல துணையாகணும். உன கட்டிக்கிறேனையா நீங்க புருஷனா, இனி இருக்கும் மனமெல்லாம் எனக்கு அரசனா. வரு சித்திர மாசத்தில் முத்தத்தை கொடுத்து உச்சிர பதிக்கத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாலே பூமணம் மகிழ.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை ஆள, பூ மலர.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாலே பூமணம்.
தேக்கு மரமாட்டம்.
தெளிவாக இருந்தவளே முருங்க வரமாட்டோம் முடிச்சு போட்டு போனவளே, பாக்கு வரமாட்டோம் வசந்ததான் நின்றவளே, நான புல்லாட்டம் நாளாக வளர்த்தவளே, ஏ உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், ஓ சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழ்றேன்.
சரியான வளர்ச்சி.
என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நம்ம எல்லாரும் எங்க போக போறோம்? காட்டுக்குள்ள காவலுக்கு போக போறோம்.
ஆமா, காட்டிக்கு போ.
ஆமா, இன்னைக்கு நான் ஒரு முடிவோட வந்திருக்கேன்.
காவலுக்கா?
என்ன முடிவு தெரியுமா? இன்னைக்கு நான் மட்டும் காட்டுக்கு போறதா இல்லை, இங்க இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு போன்னு ஒரு முடிவோட வந்திருக்கேன். ஆனா காட்டுக்குள்ள போ நல்ல முடிவா? உன்னை சேர்த்து தான் கூட்டு போய் தள்ளி விடுறேன் பாரு. இருந்தாலும் என் மனசுக்குள்ள இருக்க காதலை உங்களோட எடுத்து சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சங்கரி.
ஆனா அதுதான் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு.
ஏன்
வாய்ப்பு இல்லை ராஜு, அது மாதிரி ஆகி போச்சு. இருக்கும் இருந்தாலும் நான் ரொம்ப நாளா ஒருத்தர் காதலி,
எவன் எங்களை எல்லாம் விட்டுட்டு?
அவரை கூட சீக்கிரத்துல பண்ணிடலாம் நினைக்கிறேன்.
ம், புதிய போயிருவோம்.
இருந்தாலும் எப்பத்தான் வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக சொல்லுவாரு. எப்பத்தான் வருவீங்க மச்சான் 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 மச்சானே, இந்த அழகுச்சில உன் மேலதான் நேச வச்சேனே. ஏ மச்சான் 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 இந்த அழகுச்சில உன் மேலதான் நேச வச்சேன்.
ஆசை மச்சானே.
நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழிச்சேன் காத்திருக்கேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி ஆனதையா பலகாலமா. உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி ஆனதையா பலகாலமா. மாமே பொண்ணு அத்தை பொண்ணு ஒரு சேரலாம், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறலாம். என் உடல் உசுருமா ஒட்டிக்கொண்ட மாமனே, என கட்டி கருத்தாலும் நீ எனக்கு காவலே. உன நெஞ்சில நினைச்சு மனசு புரிஞ்சு மனசில் வாழுதே. எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நூறாண்டு காலம் நம்ம புகழான என்னோட ஆசை என்னையான. நூறாண்டு காலம் நம்ம புகழானனும் என்னோட ஆசை ராசா என்னையானனும். வள்ளுகையும் வாசிகைய போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும். உன கட்டிக்கிறேனையா நீங்க புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. மறு சித்திர மறுத்து முத்தத்தை கொடுத்து முத்திர பதிக்கத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் ஆசை மச்சானே.
காலச்சில உம்மேலதான் நேச வச்சேனே. ஏ மச்சான் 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 மச்சானே, காலச்சில உம்மேலதான் நேச வச்சேனே. அப்புறம் மச்சான் வருவார் வருவார் வில்லி மீது வையத்து காட்டினே நான் வந்துட்டேன். எங்கோ என் அத்தான் குரல் கேட்பது போல் இருக்கிறது. அத்தான்
எங்க அப்பா எங்கேம்மா போன? நான் உள்ள ஊரா காடு பூரா தேடிக்கிட்டு
எங்க போய் ஒளிஞ்ச?
நீங்க எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
நான் எங்கேனாலும் ஒரு பொம்பளை இப்படித்தான் இருக்கணும் இருக்குல்ல.
ஆ,
அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரா? கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக நல்லாவே இருக்கு.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
காதல்
நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
கண்டிப்பாக.
காத்தல் தான் தெரியுமா?
என்னது?
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல்.
சரி, அப்படியா?
இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லுதான். நம்ம ரெண்டு பேரும் அறத்தல்லு குறத்தல்ல இருக்கக்கூடாது.
வேணாம் வேணாம், முழுத்தா எழுதிடுவோம்.
மாப்பிள்ளையெல்லாம் இந்த அஞ்சாறு வருஷமா முழு தள்ளுதான். என்ன மாப்பிள்ளை ஏண்டா தள்ளுபடியாத்தான் இருக்கு. இன்னைக்கு என்னைக்கு எங்க போனாலும் தள்ளுபடி.
என்ன தள்ளுபடி அப்படி?
மதுரை விளக்குத்தூண் போயிட்டு கடை கடைக்கு பெரிய பெரிய விளம்பரம் போடு, பூரா தள்ளுபடிதான்.
சரி, என்ன போல புறப்போடு? அப்படி என்ன தள்ளுபடி?
ஆடி பிறக்க போதா ஆடி தள்ளுபடி. ஒன்னு எடுத்தா ஒண்ணு இலவசம், ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு போட்ட டவுசர் இலவசம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு வைக்கிங் சட்டி இலவசம், ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு பூமர் பனியன் இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம், ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு போத ஒரு ஷாம்பு இலவசம்,
என்ன இலவசம்? பாவடை எடுத்தா ஓ சரி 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 சரி, புதுசா இருக்கு.
ஒரு மிக்சர் போர்டு வாங்கினா ரெண்டு யூனிட் இலவசம்.
கண்டிப்பாவா?
ஆமா, ரெண்டு டச்சு செல் வாங்கினா ஒரு பட்டன் செல் இலவசம்.
உண்மையாவா? சரி சரி சரி, அப்ப உடனே வாங்கிடுவான்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல என்ன நடக்க போகுது? ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசம் ஆயிரும்.
குழந்தையா இல்லாட்டினா,
கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம், மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம்.
மாமியார் இல்லாட்டினா, மாமனாரும் இல்லாட்டினா.
மாமனார் ரயில்ல அடிவிட்டு செத்து போயிடுறாரு பையன், வெறும் விட்டு முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
சரி,
அதுக்காக வேண்டி உன் தங்கை ஒன்னே எடுத்தா உன் தங்கச்சி எனக்கு இலவசம்.
என் தங்கச்சியா?
ஏன் தூங்குற?
மனசு ரொம்ப இதா இருக்கா?
நேற்றுல இருந்து சுணக்கமாவே இல்லை.
அதனால ஏய், நான் என்ன?
நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணி கல்யாணம் முடிச்சு நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போவோம்ல.
ஆமா,
அப்ப உங்க வீட்டுல இருந்து சீர் கொடுப்பாங்கல்ல, கட்லு பீரானு
என்ன சீர் கொடுப்பாங்க? பீரா மெத்த ரெண்டு ஐம்பது ரூபா புடிச்சு வச்சு அது இதுன்னு கொடுப்பாங்க.
மெத்த, அது போக ரெண்டு பொங்க பானையில அதிரசமும் முறுக்கும் போட்டு திறந்து கொடுக்காம மஞ்சள் சுண்ணியை கட்டி மஞ்சள் துணியை கட்டி அதிரசமும் முறுக்கு எது கொடுக்குறாங்க?
ஏய், மஞ்ச துணி. ஆமா, எதுக்கு கொடுக்குறாங்க?
அந்த அதிரசத்தை சாப்பிட்டு நம்ம வாழ்க்கையில இனிப்பா வாழணும்.
எப்படி எதுக்கு கொடுக்குறாங்க?
முறுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? நீ புருஷனை எதிர்த்து பேசினீங்கன்னா சனி மூலையில வச்சு உன்னை நொறுக்கிறதுக்கு தான்.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி
ஆமா, அதனாலதான் கொடுத்து ஒரு ரூமுக்குள்ள நம்ம ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு தள்ளிடுவாங்க. கட்டில் கிடக்கும், பக்கத்துல பாலும் பழமும் இருக்கும்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி
இந்த பாட்டை பாடினவ பார்த்தா செத்து போயிடுவா. ஆமா, நீ நீ செம் நீ செம்புல பாலை கொண்டு வருவ, பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
பூஜை கொண்டுருவோம். பாலை கொண்டு வந்தேன். நான் பாதி பாலை குடிச்சிட்டு
அப்புறம் பசிக்குது மாமாம்ப, நான் என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
அப்படி என்ன தருவீங்க? பாலை சாப்பிட்டுட்டு.
பக்கத்துல பழம் இருக்குமா ரஸ்தாலி, பாதி பழத்தை சாப்பிட்டு பாதி பழத்தை வெற்றி வேல்ட்ட கொடுப்பேன்.
ஆமா,
ஆமா, அப்புறம் தொழிய கீழே போட்டுட்டு வலிக்கு விழுந்துருவேன். கைய பிடிப்பேன், நீ ஆம்ப, கொஞ்சம் மேல குடிப்பேன், நீ ஊம்ப.
அப்புறம்
ஊ அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ராமதாஸ் மாதிரி பிள்ளை வந்துடும்.
ஆ
நீ கல்யாணம் முடிச்சு அவர் மாதிரி பிள்ளை பார்க்க முடியாது.
இங்கிட்ட அனுப்பிவிடு, அனுப்பிவிடு டக்குன்னு.
டக்குன்னு அனுப்பிவிடவா? அப்ப காசு காசை வச்சு காசை வச்சு.
பிள்ளை பெற்ற
அதனால என் மனசுல உன்னை எப்படி ஆமா தங்கச்சி வந்தா தப்பு தவறா பேசாம தங்கச்சியோட சேர்ந்து ஆடி பாடி வேலை. வாடா தங்கச்சி.
ஆடை முழுதும்
ஆஹா ஆடி முழுது நனைய நனைய
மழை அடிக்குதடி.
ஆடை முழுதும் நனைய நனைய மலை அடிக்கிறடி, கையில் ஆசை வைத்த வாலிப வடி கொடுக்குதடி, மேக மேக மயங்கி மயங்கி நனை படுக்கிறடி, அங்க நிறைய வந்த நிறைவு குரல் கொடுக்குதடி.
அம்மா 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 அம்மா. ஆடி பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி.
கண்ணும் கண்ணாடி காதலன் பார்க்க, கையில் பூமாலை தோளினில் சேர்க்க,
கண்ணும் கண்ணாடி காதல் பார்க்க கையில் பூமாலை காதல் பார்க்க.
என்றும் பொன்னூஞ்சல் அன்ன வண்ணம் என்றும் மலையே நீ அலையே வருக, பங்குது பங்குது என்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதை. ஆடை முழுதும் நனைய நனைய மலையடிக்கிறடி, புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாலே பூமணம் மயில. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாலே பூமணம் மயில. தன்னலம் கருதாமல் தலைவாணி வாழ்க, தன்னலம் கருதாமல் தலைவாணி வாழ்க, என்றும் அழகே வருக, பங்குது பங்குது என்ப கனவு சொல்லுது சொல்லுது. ஆடி மருது நனைய நனைய மலையடிக்கிறது, எல்லாம் மயங்கி மயங்கி நனை படுக்கிறடி, அங்க நிறைய வந்த நினைவு குரல் கொடுக்கிறடி.
அம்மாடி இதுதான் ஓதமா.
உன் வாயில வேற வரவே வர.
அடடா,
இந்த காட்டுக்கு வந்த உடனே என் மனசே வாயை என்ன வருது?
அண்ணா, உங்களை பார்த்தவுடன் அம்புட்டு சந்தோஷம்.
என்னடா எனக்கு உன்னை பார்த்த உடனே அவன சந்தோஷம்.
ஆமா அண்ணா,
ஏண்டா?
நம்ம அப்பா நம்மளை நாலு சிவத்துக்குள்ளே பூட்டி வச்சிருந்தார்.
நந்தவனத்தை பார்க்க வேண்டும். ஆஹா, என்னத்த ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திரைக்கடை காப்பதும் குல வழக்கம் என்று அப்பா சொல்லியிருக்காங்க.
இப்பதான் திறந்துகிட்டு விட்டுருக்காரு காட்டுல.
ஆமா ம் ஆமா.
அதனால நந்தவனத்தை போகணும், காவலை மட்டும்தான் பார்க்கணும், மத்தத பார்க்க கூடாது.
அந்த உடனே செஞ்சா நல்லா இருக்காது.
போலாமா?
ம்
ஜிட். அத வாராண்டி வாராண்டி என்னேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒருத்தி என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி ஒருத்தேன்
என் மீது தானம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா வாழைப்பூ திரையாக வடிவானதோ, மாலைக்குள் சுகமாக அழகானதோ, வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, மாலைக்குள் சுகமாக அழகானதோ, எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா, என்னென்ன கேட்டால் தருவேனம்மா, எங்கே நீ சென்றால்
வருவேனம்மா, என்ன கேட்டா தருவேனம்மா.
அண்ணா, இந்த வனத்தை பார், என்னம்மா அழகா இருக்கு.
அம்மா. ஆஹா, என்னமா ஆடுவதும் பாடுவதும் அந்த மரங்கொத்தி பறவைகள் டொக்கு போடுவதும் டக்கு டக்குன்று ஓசை இடுவதும்
அந்த மயிலை போல் நாம் ஆட வேண்டும், அந்த குயிலை போல் நாம் பாட வேண்டும். என்றைக்கும் இல்லாத ஆசை உங்களை பார்த்தவுடன் இவ ரொம்ப அழகா இருக்கா.
மனசுக்கு எனக்கு துருத்தியா
ஏய், அழகுலயே சிறந்தவ யாரு? பிரித்திகா. பிரித்திகா தான். இவளை வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கலாம்?
வர்றீங்க நல்ல.
தலைகளை கட்டி வர்ணிச்சுக்கணும்.
ஆமா,
தேக்கு மரமாட்டோம் தெளிவாக இருந்தவளே, முருங்க மரமாட்டோம் முடிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டோம் வசந்ததான் நின்னவளே, நான புல்லாட்டம் நாளாக வளர்த்தவளே, ஏ சிறப்பாட்டாக்கி உனக்காக பாடறே, ஓ சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழறே.
தேக்கு மரமாட்டம் சரியான வளர்ச்சி
புடிச்சா புளியங்கா புடவை கட்டண வெள்ளரிக்கா,
புளிச்சா புளியங்கா புடவை
புடிச்சா புளியங்கா புடவை கட்டண வெள்ளரிக்கா, வாத்த பாவகா பருவத்தல கோவாகா, ஆத்த பாவகா பருவத்தல கோவாகா, கொக்கா நடக்கிறீங்க வேணும் சரிகா, ஆத்தா கண்ட அடுத்த அழகான மாதனகா, கொக்கா நடக்கிறீங்க வேணும் சரிகா, ஆத்தா கண்ட அடுத்த
விட்டு தள்ளுமா.
ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஒரு தீரே கோமலந்து குருகுலத்த பறக்கதடி முன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி
விலகி வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. விலகி வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. முத்துமால கவனமான நின்னுதடி வனத்திலே உன்னை நான் வணங்கி வரும் அஞ்சி அடி நிலத்திலே. முத்துமால கவனமான நின்னுதடி வனத்திலே உன்னை நான் வணங்கி வரும் அஞ்சி அடி நிலத்திலே. தந்தான அழகான பச்சியிலே அழகான பச்சியிலே பறவையில போகல, என்ன காரணம்?
சரியான
எந்த குறை இருந்தாலும் நான் கூப்பிடுவது எங்க இருந்தேன்?
கந்தன் முறை இருக்கக்கூடாது. ஆமே நான் பூஜை,
பூச்சேரியில இருந்தேன். அதனால நம்ம இடத்துக்கு தவறு வரக்கூடியது நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க.
சாம பூஜை.